Genreviews இது வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இதில் நம்ம வந்து நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து நல்லாவே நிறையவே கிடைக்குது. நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக திருப்தியாக இருக்குன்னு சொல்வீங்க. கண்டிப்பாக இங்கே இந்த அங்கே வந்து ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு
கீரை வகைகள் மற்றும் அமர்நாத் கடுகு கீரைகள், பீட்ரூட்டு கீரைகள், அப்புறம் வந்து கால்சியம் சத்து வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கிது. கால்சியம் சத்து பச்சை காய்கறிகள், பச்சை இலை உள்ள காய்கறிகள்லாம் அதிகமாகவே நமக்கு வந்து கால்சியம் வந்து கிடைக்கிறது. பால் பொருட்கள்லையும் நம்மளுக்கு வந்து கால்சியம் வந்து சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால நம்ம இது எல்லாத்தையும் கண்டிப்பாக எடுத்து ஃப்ரெஷ்ஷாக, ஆரோக்கியமாக, ஹெல்த்தியாக வாழணும். கால்சியம் சத்து வந்து இன்னும் நிறைய விஷயங்களில் வந்து அதிகமாகவே இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பால் பொருட்களில் வந்து பால் சாப்பிடாதவங்களுக்கு கூட கால்சியம் சத்தில் அதிகமான உணவு, பால் சாப்பிடாதவங்களுக்கு வந்து கால்சியம் சத்து எதிலெல்லாம் அதிகமாக இருக்குங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதையும் பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பால் வந்து சாப்பிடாதவங்களுக்கு வந்து நம்ம வந்து கால்சியம் சத்துள்ள உணவுகளை நம்ம எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, மத்தி போன்ற மீன்கள், பிறகு ஆரஞ்சு ஜூஸ், பாதாம், அப்புறம் பாதாம், கீரை, பச்சை இலை கீரை வகைகள், அதிலெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கால்சியம் சத்து அதிகமாக உள்ளது. அப்புறம் கால்சியம் சத்து அதிகமாக உறிஞ்சி வந்திருக்கு. கால்சியம் சத்து சத்தான உணவுகளை மட்டும் நம்ம ஒன்றா பத்தாது. அப்போ வந்து வைட்டமின் சி நிறைந்துள்ள உணவுகளையும் நம்ம வந்து சாப்பிட்டோம்னா தான் வைட்டமின் சி நிறைந்த உணவுகள் வந்து நமது உடலில் உள்ள கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. அதனால் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளையும் நம்ம வந்து அதிகமாக உட்கொள்ள வேண்டும் பால் சாப்பிடாதவங்க. அது வந்து தானியங்கள், காளான், அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களில் வந்து இருக்குது. அதை வந்து நம்மளும் பார்த்து சாப்பிட்டா நம்ம உடலையும் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். நம்மளோட எலும்புகளையும் சேர்த்து ஹெல்த்தியாக வச்சு ஹெல்த்தியாக வாழ முடியும். அதனால் இந்த கால்சியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு இந்த யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கால்சியம் பால் குடிக்காதவங்களுக்கு வந்து நம்ம கால்சியம் சத்து உள்ள உணவுகளை கொடுக்கணும். நம்ம உணவுங்களுக்கு கொடுத்து வந்து கால்சியம் சத்தை பெற முடியும். அது வந்து கால்சியம் சத்து நிறைந்த பொருட்கள் வந்து கால்சியம் சத்து நிறைந்த பொருட்கள் பால் குடிக்காதவங்களுக்கு வந்து நம்ம வந்து பாதாம், அப்புறம் பச்சை இலை காய்கறிகள், அப்புறம் வந்து ஆரஞ்சு ஜூஸு, காலோ, கேரட் கீரை, அப்புறம் மத்தி போன்ற மீன்களில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக உள்ளது. இதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. அப்புறம் வைட்டமின் டி சத்து அதிகம் உள்ள உணவுகளை உட்கொள்வதனாலையும் நம்ம வந்து கால்சியம் சத்து வந்து நம்ம உடம்புல இருக்கிற உரியிறதுக்கு கால்சியம் சத்து வந்து வைட்டமின் டி வந்து அதிகமாக உதவுகிறது. அதனால வைட்டமின் டி நிறைந்த உணவுகளை சேர்த்து நம்ம வந்து அதிகமாக கொடுத்தோன்னா கால்சியம் சத்து வைட்டமின் டி அதிகம் நிறைந்த உணவுகளை நம்ம உட்கொள்வதனால வந்து உடலில் உள்ள கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு, உணவுகளில் உள்ள கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு வைட்டமின் டி வந்து உதவுகிறது. அதனால் நம்ம அதையும் சேர்த்து கொடுத்தோன்னா கால்சியம் சத்து உணவு நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதோடு இந்த வைட்டமின் டி உள்ள உணவுகளையும் கொண்டோம்னா நம்மளுக்கு வந்து கால்சியம் சத்தை உறிஞ்சி நம்ம எலும்புகளுக்கும் வலிமையை கொடுக்கிறது. அதனால் நம்ம ஹெல்த்தியாக கண்டிப்பாக வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.